பாக்கியலட்சுமி சீரியல் நெக்ஸ்ட் பிரேமோ என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்பவே கோவமாக பாக்கியம் வந்து இருக்காங்க. வீட்டில் இருக்க எல்லாருமே ஈஸ்வரி ஹாலுக்கு வர சொல்கிறாங்க. எல்லாரும் வராங்க. நான் பாக்கிய கிட்ட ஒரு நிபந்தனை கேட்டேன், ஆனால் அவள் அதை நிறைவேற்றி கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டா. அதனால நான் இந்த வீட்டை விட்டு வெளியே போகிறத முடிவு எடுத்திருக்கேன்னு சொல்லிட்டு சொன்னதும் உடனே கோபி, அம்மா நீங்கள் இல்லாத வீட்டில் என்னால் எப்படி இருக்க முடியும், நானும் போகிறேன்னு சொல்கிறாங்க. உடனே தாத்தா வந்து தாராளமாக நீங்கள் ரெண்டு பேரும் இல்லாத இருந்தாவே நாங்கள் எல்லாரும் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருப்போம், நீங்கள் தாராளமாக இங்கிருந்து கிளம்பி போங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டதும் உங்களுக்கு கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லையா, உங்களுடைய பொண்டாட்டி விட்டு வெளியே போகிறேன்னு சொல்கிறான், ஆனால் அதை பொருட்படுத்தாமல் இப்போ வரைக்கும் உங்களுடைய மருமகளுக்கே தான் நீங்கள் சப்போர்ட் பண்ணிட்டு இருப்பீங்களான்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே கோவப்படுறாங்க. இப்போ இல்லை, எப்பவுமே நான் என் மருமகளுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவேன், ஏன்னா அவள் நியாயத்து பக்கம் தான் நிற்பா. நீ சொல்கிறையே உன்னுடைய பையன் ரொம்பவே நியாயக்காரன்னு சொல்லிட்டு இப்போ உன்னை வந்து கூட்டிகிட்டு போவான், பின்னாடி உன்னை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுவான். அது எல்லாம் நீ அனுபவிச்ச அப்புறம் தான் பாக்கியம் யாரு எப்படிப்பட்ட மருமகன்றது உனக்கு புரியும். தாராளமாக நீ உன் பையன் கூட போ, உன்னை நான் தடுக்க மாட்டேன்னு தாத்தா சொன்னதை கேட்டு ஈஸ்வரி ரொம்ப ரொம்பவே கோபத்தில் இருக்காங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.